வரும்போது இல்ல, இப்ப இருக்கு.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நான் வரும்போது.
சாருலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவே. நேருறவே எவராலும் கண்டுகொளற் கரிதாம் நித்தியவான் பொருளையெல்லாம் இலகுகின்றானாகி ஓருறவென்றுடைந்துலகீர் உள்ளமெல்லாம் கனிந்துருகி உள்ளபடி நினைந்தே. ஓருறவே என்றுடைந்துலகீர் உள்ளமெல்லாம் கனிந்துருகி உள்ளபடி நினைந்தே. ஒரு சிறிய கதை. ஒரு ஊர்ல வந்துட்டு ஒருத்தர் தான். அவன் வந்துட்டு அவன் ஒரு எண்ணத்தை நினைக்கிறப்போ அதுக்கு எதிர்மறை எண்ணம் தான் அதிகமா வருது. சோ இதுக்கு ரொம்ப ஒரு விஷயத்த நினைச்சாலே அதுக்கு எதிர்மறை எண்ணம் தான் அதிகமா வருது. அந்த விஷயத்தை பத்தி அவனால நினைக்கவே முடியல. அதை நினைச்சிட்டே ஒரு ஒரு இவர்கிட்ட போறான், ஒரு குருட்ட போறான். குரு போ கிட்ட போனதுக்கு அப்புறமா அவனும் கேக்குறான், இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் ரொம்ப நிறைய வருது, அதுக்கு நான் என்னங்க ஐயா பண்றது அப்படின்னு கேக்குறான். என்னங்க ஐயா பண்றது அப்படின்னு கேட்ட உடனே அப்ப வந்துட்டு அவனும் சொல்றான், இந்த மாதிரி அந்த ஐயா சொல்றாரு, புத்தர் சொல்றாரு, நீ மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட நான் உன்னை அமுச்சு வைக்கிறேன், அங்க போய் நீ அவர்கிட்ட இருந்து கத்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே இவரும் அவரு உனக்கு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி இவரும் சரிங்கய்யா நான் போறேன்னொடனே இவரும் துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு அங்க கிளம்புறாரு. கிளம்பி போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி அவரை பார்த்து சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு ஐயா அனுப்பிச்சு வச்சாரு உங்களை பார்க்க சொல்லி, ஆஹ் உங்க கூட இருக்க சொன்னாரு அப்படின்னோடனே சரி என் கூட இருக்க உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு கேட்டா இல்லைன்னாரு. அப்புறமா இவரும் அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உட்கார வச்சதுக்கப்புறம் இவரு எப்பயும் போல இருக்காரு. இவர் வந்துட்டு எப்பயுமே நார்மலா ஒரு குடிசையில எளிமையா இருக்காரு. அதை பார்த்துட்டு சரி ஓகே இவரும் நார்மல் லைஃப் தான் வாழ்றாரு, ஸோ that இதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னோடனே இவருக்கு ஒரு விஷயம் மட்டும் மனசை உறுத்திட்டே இருக்கு. இவரு நைட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுவாரு. கழுவி முடிச்சதுக்கு அப்புறம் காலையில எந்திரிச்சு அதை திரும்ப கழுவுவாரு. அப்புறமா இவருக்கு நைட்டு தூங்குறப்பெல்லாம் அது ரொம்ப மனசு உறுத்துனனால இவரும் போய் அவர்கிட்ட கேக்குறாரு, இந்த மாதிரி வந்துட்டு நீங்க நைட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பாத்திரம் கழுவுறீங்க, அதை எதுக்கு திரும்ப காலையில எந்திரிச்சு மறுபடியும் கழுவுறீங்க அந்த மாதிரி கேட்ட உடனே சொல்றாரு, இந்த மாதிரி நைட்டு கழுவி வைப்பேன், அது காஞ்சிரும், காஞ்சதுக்கு அப்புறம் நைட்டு அதுல தூசி எல்லாம் வந்து படும், பட்டதுக்கு அப்புறம் திரும்ப நான் காலையில எந்திரிச்சு கழுவி வச்சோடனே இந்த தூசி எல்லாம் போயிடும் அப்படின்னு உடனே சொல்றாரு. அதே மாதிரி இவரும் சொல்றாரு, அவர் சொன்னாரு, உனக்கு இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் நிறைய இருக்குல்ல, அதனால அதை நீ நைட்டு படுக்கிறப்போ அதை வந்துட்டு நீ தியானம் செய்யு, தியானம் செஞ்சு அதை நீ போக்கிரு, திரும்ப எந்திரிச்சு காலையில எந்திரிச்சு தியானம் செஞ்சீன்னா அது உனக்கு வராது, அதே மாதிரி நீ பண்ணிட்டே இருந்தீன்னா உனக்கு எதிர்மறை எண்ணங்கள் வராதுன்னு சொன்ன உடனே இவரும் புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சதுக்கு அப்புறம் இவனும் சரி இதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு போலாம் அப்படின்னு இவனும் வீட்டுக்கு போய் அதே மாதிரி அவருக்கு எதிர்மறை எண்ணங்கள்லாம் வரப்போ தியானம் பண்றான். நைட்டு படுக்கிறப்போ தியானம் பண்றான். அப்போ நைட்டு படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் நைட்டு கனவு வரும். அதனால நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ திரும்ப காலையில எழுந்திரிச்சு தியானம் பண்ணி அவன் நார்மல் லைஃபை திரும்ப வாழ ஆரம்பிக்கிறான். அவனோட எதிர்மறை எண்ணங்கள் போயிருச்சு. நன்றி, வணக்கம்.